Hi friends, welcome back to our channel. இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்க makeup, hair style and saree draping எல்லாமே நான் பண்ண ஒரு சின்ன ப்ரைடோட தான். டக்குன்னு பார்த்துக்குங்க. நல்லா இருக்காங்களா சிரிச்சா? இவங்க வந்து என்னோடய கொழுந்தியா, என் ஹஸ்பண்டோட சித்தப்பா பொண்ணு. அவங்களோட வளகாப்போட இதுதான் நம்ம பார்க்க போகிற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்த் மார்ச் நடந்தது. சில பல வேலைகள்னால நான் வீடியோ போட முடியாமல் டிலே ஆகிருக்கு, அதனால் மன்னிச்சு. சரி, இன்றைக்கி பார்க்கலாங்களா எந்த மாதிரி வளகாப்பு நம்ம கொங்கு மண்டலத்தில் வந்து நடக்குது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு வேண்டியதை இந்த வீடியோ எடுத்துச்சு. இதில் வந்து சில ப்ரைவசி ரீசன்ஸ்னால பொண்ணோடது அந்த மேக்கப் அதுக்கு மட்டும் நான் கொஞ்சம் இது பண்ணி நீங்கள் பார்க்கணுன்னு வச்சேன். மற்றது எல்லாத்துலேயுமே வந்து மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேர்த்தோட ஃபேஸ் வந்து நான் ஸ்டிக்கர்ஸ் யூஸ் பண்ணி மறைச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புகிறேன். ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் வந்து சந்தனத்தில் பிடிச்சிட்டு தேங்காய் பழம் இது பண்ணி தீபம் ஊதுபத்தி காட்டுற இதுதான் போயிட்டுருக்கு பொண்ணு மாப்பிள்ளை உட்கார வச்சு. இது வந்து நாங்கள் காலையில் சீக்கிரமாகவே போயிட்டோம். ஆல்மோஸ்ட் வீட்டில் five o'clock four thirty அந்த ரேஞ்சில் எந்திரிச்சாச்சு. பாப்பா நாலு மணிக்கு எந்திரிச்சு எல்லாத்தையும் எழுப்பிவிட்டா. நாலரைக்கு போதெல்லாம் குளிச்சுட்டு ஆறு மணிக்கு போய் வீட்டை விட்டு எல்லாருமே கிளம்பிட்டோம். நான் அவர் கொழுந்தனார் மட்டும் முன்னாடி போயிட்டோம். அத்தை மாமா பாப்பா எந்திரிச்சதுக்கப்புறம் மறுபடியும் தூங்கிட்டோம் ஃபைவ் தேர்ட்டிங்கும் போது பாப்பா. அதுக்கப்புறம் அவங்க நாங்கள் நல்லா எந்திரிச்சதுக்கப்புறம் பாப்பா எந்திரிச்சதுக்கப்புறம் நாங்கள் வரோம், வெயில் வரட்டும் நீங்கள் முன்னாடி போங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் போயிட்டு நான் போகிற பொண்ணுக்கெல்லாம் அப்போ தான் அவளும் குளிச்சுட்டு ரெடியாகி வந்தால், இருடி ஒம்பது மணிக்கு மேலே தானே பத்தரைக்கு மேலே தானே ஃபங்க்ஷனு, மெதுவாக ரெடி ஆகிக்கலாம், இப்போ நீ சாப்பிட்டு ரெடியாகு, ஒம்பது மணிக்கு மேலே மேக்கப் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிச்சு. அவளோட ஹேர் ஸ்டைல், ஃபேஸ் மேக்கப், அவளோட க சாரி ட்ராப்பிங் எல்லாமே நான் தான் பண்ணினேன். நல்லா இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இது வந்து தீபாராதனை காமிச்சக்கப்புறமா, கற்பூரம் காமிச்சக்கப்புறமா நடக்கக்கூடியது அந்த ஊதுபத்தி காட்டுறது, இதெல்லாமே வந்து ஃபங்க்ஷன் ரெடியாக ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து கோலப்பொடி சொல்லுவாங்க. அதாவது படியில் வந்து அரிசி நிறச்சி அதுக்கு மேலே வெள்ளை நூல் வச்சு மேலே மைகோதி குத்தி அது வந்து கோலப்பொடின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு இது இது பண்ணுவாங்க. எதுக்குன்னு கேட்டால் பொண்ணுக்கு வந்து எந்த ஒரு கண் திருஷ்டியும் எதுவும் படாமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த இதுக்கு வந்து தண்ணி சுற்றி போடுறது, தண்ணி சுற்றி போட்டு ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறது, அதான் ஒரு வழக்கமாகவே இருக்குது. இது பண்ணிவிட்டு அந்த தீபாராதனை இது பண்ணோன்னே ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்க பெரியவங்க எல்லாருமே வந்து அந்த கற்பூர தீபத்தை வந்து கற்பூர ஆராத்தியை வந்து தொட்டுக்குவாங்க. பொண்ணோட அம்மா அப்பா, மாப்பிள்ளையோட அம்மா அப்பா, அதுவும் போக இருக்கக்கூடிய ஃபேமிலியில் இருக்க அத்தனை பெரியவங்களும் வந்து அந்த மாதிரி சுற்றி போட்டு அவங்களும் ச அந்த கற்பூர ஆதா ஆராதனையை வந்து தொட்டு கும்பிட்டு போவாங்க. ஆல்மோஸ்ட் நான் ஒரு டூ இயர்ஸ்க்கு மேலே ஆச்சுங்க வெளியே போய் ஃபங்க்ஷனுக்கு. நான் வெளியே போய் டூ இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. அதுவும் ஃபங்க்ஷனுக்கு போனால் சும்மா சிம்பிளாக போயிட்டு இடையில வந்து என்னோடய சித்தப்பா பொண்ணுக்கு மேரேஜ் அந்த என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கே போயிட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் இருந்துட்டு நான் வந்துட்டேன். அதே மாதிரி இன்னொரு தங்கச்சியோட வளகாப்புக்கும் சரி போயிட்டு ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு நாங்கள் வந்துட்டோம். இதுதான் வந்து நான் காலையிலேருந்து போய் காலையில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் அவளை வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டுக்கு அனுப்பி வைக்கிற வரைக்குமே கூட இருந்துட்டு வந்த இது. சண்டே ரொம்பவே வந்து என்ஜாய்மெண்ட்டாக போனதுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப நாள் கழித்து எல்லா சொந்த பந்தங்களோடையும் கேதர் ஆனது ஒரு கெட் டு கெதர் மாதிரி இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்த மாதிரி இருந்துச்சு. நல்லா ஃபன்னாக தான் போச்சு. நிறையா வந்து அவங்க கல்யாண இந்த பொண்ணோட கல்யாணத்துக்கும் இந்த குழந்தையோட கல்யாணத்துக்கும் நான் வந்து போக முடியல, பாப்பா பிறந்திருந்தப்போ. அதனால் அவங்க வீட்டு சைடு எல்லாத்துக்குமே வந்து இன்ட்ரோ ஆனாங்க. மாப்பிள்ளையோட அக்காவும் சரி, அவங்களும் நல்லா ஃப்ரெண்ட்லி. அது போக இவங்கள வந்து இவங்களோட பெரியம்மா சைடு, நாங்கள் வந்து பொண்ணோட அப்பா சைடு சொந்தம், அதே மாதிரி பொண்ணோட அம்மா சைடு சொந்தம், அவங்க ரிலேட்டிவ்ஸ், அவங்க அந்த வகையில் வந்து அண்ணி, நான் வந்து அப்பா வகையில் வந்த அண்ணி, அவங்க வந்து அண்ணா அம்மா வகையில் வந்த அண்ணி, அவங்களும் சரி ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே ரொம்பவே ஃபன்னாக இருந்தது தான் சொல்லணும். நிறைய பேச டைம் கிடச்சிச்சு. ஏன்னா நம்ம ஃபங்க்ஷனை இது பண்ணுறோம், ஓகே, ஒருத்தரோட ஒருத்தர் பேச பேசுகிறது தான் மெயினாக வந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்ல சொல்லலாம். ஃபங்க்ஷன் மெயினாக இருக்கலாம், பட் நம்மளுக்கு வந்து சரி இவங்க புது உறவு கிடச்சிருக்காங்க, எப்படி நம்ம ஃப்ரெண்ட்லியாக நடத்துகிறாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த ஹெசிடேஷனெல்லாம் இருக்கும் இல்லைங்களா சில டைம். அந்த மாதிரி எனக்கு ஒரு சின்ன ஹெசிடேஷன் கூட அந்த இடத்துல வைக்கல. ரொம்பவே ரிலாக்ஸ்டாக கம்ஃபர்டபுளாக தான் எனக்கு அந்த இடத்துல போச்சுன்னு சொல்லலாம். நம்ம ஒரு இடத்துல வந்து கம்ஃபர்டபுள் ஆகிட்டுனாவே போதும் இல்லைங்களா, அது வேறு லெவல் ஃபன்னுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இது. இப்போ வந்து பெரியவங்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தராக சாமி கும்பிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்மளது ஒரு வாண்டு ஒன்று இதில் ஒரு முக்கியமாக ஒரு ஃப நடந்துட்டு இருந்துச்சு. விளக்கு பற்ற வச்சோடனே அங்கே ஒரு குட்டி தம்பி வந்து விளக்கவே அணைக்கிறதுக்கே பார்த்துட்ருக்கான். அவனை பிடிச்சி அமுக்கி கொண்டு போகிறதுல ஒரு பஞ்சாயத்து, முதல் பஞ்சாயத்து நடந்துச்சு. ரெண்டாவது பஞ்சாயத்து, நாங்கள் நலங்கு அங்கே வைக்கிறதுக்குள்ளேயே ஒரு பையன் சாக்லேட் கவர் பிரிச்சிருக்குல்ல எனக்கு திறந்து தாங்க எடுத்து தாங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஆட்டம் அவங்களும் ரெண்டாவது பஞ்சாயத்து. இது வந்து நலங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி சில ப்ரைவசி ரீசன்ஸ்னால அவங்க ரெண்டு பேர்த்தோட ஃபேஸும் வந்து நான் வந்து ஸ்டிக்கர்ஸ் போட்டு மறைச்சிருக்கேன்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்குவீங்க நம்புகிறேன். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை, கண்டிப்பாக வந்து புரிஞ்சிக்காமல் இருக்க மாட்டீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த பொண்ணுக்கு நல்லா நார்மல் டெலிவரி ஆகணும், தாய் சேய் நலமாக இருக்கணும், அதுக்காகவும் ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த பிங்க் கலர் சுடிதார் இருக்காங்களே, நான் சொன்னேன் இல்லையா, பொண்ணோட அம்மா வகையில் சொந்தால அண்ணின்னு சொல்லிட்டு, இந்த பொண்ணும் சரி ஸோ ஃப்ரெண்ட்லி, பேசுகிறப்போ ஸோ க்யூட் அப்படிங்கிற ரேஞ்சில் தான், ஜுஜிமா அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருந்தாங்க. அப்புறம் இது வந்து மாப்பிள்ளை வீட்டு சைடில் அந்த முறக்காருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளையோட அம்மா மாமியார் வந்து பண்ணுவாங்க. அப்புறம் பையனுக்கு வந்து சிஸ்டர்ஸ் இருந்தாங்கன்னா, மாப்பிள்ளையோட அக்காவும் தங்கச்சியாக இருந்தாங்கன்னா அவங்க நலங்கு வைப்பாங்க. அந்த இது வச்சுட்டு அப்புறம் மாமியார் தான் வந்து அந்த காப்பு மாதிரி போடுவாங்க. இது வந்து இந்த காப்புன்னு சொல்லுவாங்க, வேப்பலை காப்புன்னு சொல்லி, வேப்பலை காப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, வேப்ப இதில் வந்து கொழுந்து இருக்கும் இல்லைங்களா, ஐ மீன் கொஞ்சம் முத்துனாப்பில் தலை இருக்கும் இல்லைங்களா, அதில் அந்த இலையை மட்டும் உருகிட்டு அந்த தண்டை வந்து வளைச்சி நாலஞ்சு தண்டு வளைச்சி நூல் கட்டி அதை வந்து வளையல் மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரெண்டு கைக்குமே பண்ணி எவ்வளோ பெரிய ஏழையாக இருந்தாலும் சரி கோடீஸ்வரனாங்களா இருந்தாலும் சரி, அந்த இதில் வந்து போட்டக்கப்புறம்தான் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி போடுவாங்க. குறிப்பாக கண்ணாடி வளையல் இருக்கும், தங்க வளையல் போடுறவங்களும் இருப்பாங்க, அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரியும் போடுவாங்க. அந்த மாதிரி நம்மளது இந்த க வளையல் போட்டக்கப்புறமா வேப்ப வளையல் போட்டக்கப்புறமா கண்ணாடி வளையல் போடுற ஃபங்க்ஷன் வந்து சைமல்டேனியஸாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதில் அவங்க ஒரு பிங்க் கலர் சாரீ கட்டிட்டு ஒரு பொண்ணு பொண்ணுக்கு வந்து டச்சப் பண்ணிகிட்ருக்கு இல்லைங்களா, அது வேறு யாரும் இல்லை, நான் தான். என்னோடய கெட்டப் அது. நான் எனக்கு நானே எடுத்துக்க முடியல, தனியாக வீடியோ ஓடிட்டு இருந்தப்போ தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. சரி மாதிரி வீடியோ எடுத்துருக்கேனாங்க, சரி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்ட் மட்டும் என்னோடய மாமியார் வந்து வீடியோ ஷூட் பண்ணாங்க. So happy for that. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு மிட்டாய்க்காக ஒரு பஞ்சாயத்து பண்ணான்னு ஒரு பையன், இந்த கருப்பு கலர் சட்டை பையன் தான். But he is so cute. நான் சொன்னோன்னே அங்கே சொன்னோன்னே புரிஞ்சுக்கிட்டேன், he is so cute. எனக்கு இந்த பையன் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் குழந்தைங்கனாவே சேட்டை பண்ணாதான் ரொம்ப பிடிக்கும். இவன் தான் அதுலேயும் அந்த காப்பிக்கோ மிட்டாயே தான் வேணும்னு நிற்கிறான். பெட்டரமா ஸ்லைட்டே தான் வேணும், மற்ற ஸ்வீட்டு கீட்டெல்லாம் தலைவர் எடுத்துக்க மாட்டார் அம்மா. But he so adaptability. அப்புறம் ஒரு சேர் எடுத்து குடுக்கல கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்கிட்ட ஒரு சேர் இருந்துச்சு, சைடில் எடுத்தா குழந்தைய வச்சுட்டு ஒரு அம்மா நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட இந்த மாதிரி பச்சை கலர் சட்டை போட்டு குழந்தைய கையில் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு தான் இந்த சேரை கொடுக்கணும்னு ஜோசியர் சொல்லியிருக்காரு அப்படின்னா அவங்க சிரிச்சுட்டு கொண்டாங்க சேருன்னு சொல்லி வாங்கிக்கிட்டாங்க. நல்லா ஃபன்னாக தான் போச்சு. இப்போ நலங்கு வைக்கிறது வந்து என்னோடய ஹஸ்பண்டு.
கொஞ்சம் அப்பப்போ மூச்சரிச்ச மாதிரி வரும். எனக்கு கொஞ்சம் ஃபீவர் ரெண்டு நாளாக. சரி இது எடுத்து இப்போ நெக்ஸ்ட் வீக் சண்டேவாக வரப்போகுது, சரி போஸ்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு வேகத்தில் தம் கட்டி அப்படியே போயிட்டுருக்கு. இது வந்து சொல்லியிருந்தாங்களா அவங்க அம்மா வீட்டு சைடில் அண்ணான்னு சொல்லிட்டு பொண்ணுக்கு இந்த எனக்கு வந்து கொழுந்தனார் தான் இவருமே. இவர் இவங்களெல்லாம் வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆல்மோஸ்ட்டு கல்யாணத்துக்கும் போகல, எங்களுது கொரோனாவில் கல்யாணம் நடந்தனால நிறைய இடத்துல நாங்கள் பொண்ணு மாப்பிள்ளைக்கே போகல, அதுதான் இது ஃபேக்ட்டு. அதனால் இப்போ தான் நிறைய ஃபங்க்ஷனில் போய் இப்போ தான் பொ பொண்ணோட அப்பச்சி அம்ச்சியவே லாஸ்ட் மந்த்து தான் நான் பார்த்து, இன்னொரு குழந்தைய இவளோட தங்கச்சி கல்யாணத்தில் தான் நான் போய் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன். நிறையா பெரியவங்களோட ஆசீர்வாதமே எங்கள் கல்யாணத்தப்போ வாங்க வேண்டிய ஆசீர்வாதமே அப்போ தான் வாங்கினோம். இது காசு வச்சு தரது நான்லாம் சொல்லிட்டேன், எந்திரிச்சு கால்லெல்லாம் உழுகாதம்மா அப்படின்னு சொல்லி முதலே நான் சொல்லிட்டேன். ஏன்னா ப்ரெக்னென்சி டைமில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் உடம்பு வாக்கு. நம்ம எப்போவுமே வந்து யாருக்கும் அந்த ரிஸ்க் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எப்போவுமே நினைப்பேன். அதனால் காசு வச்சு கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு அப்படியே டீசெண்டாக வந்தாச்சு. மோஸ்ட்லி நம்மளுக்கு எங்கே போனாலும் சரி, இந்த முறக்காரராக இருக்கவங்க, இந்த அண்ணியாக இருக்கவங்க, அத்தையாக இருக்கவங்கெல்லாம் பக்கத்தில் நிற்போம்ல, அது என்னதான் முறக்காரங்கன்னு இருந்தாலும் அது ஒரு கெத்து தனி இல்லைங்களா, அந்த இதுதான். அதுலேயும் கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே நிறைய ஹாப்பியாக இருந்துச்சு. சரி, என்னோடய ஹாப்பி மூமெண்ட்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதை அப்படியே ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். நானும் என்னோடய ஹஸ்பண்டும் தான் இது. எங்கள் ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குங்கள்ல. அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருந்தவங்களும் அப்படியே பணம் வச்சு தரவங்களும் வச்சுட்டு இருந்தாங்க. இது வந்து கட்டு சோறு கட்டுறது அப்படிங்கிற வழக்கம் இருக்கும். ஒரு சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து மந்த்து மட்டுமே போய் சாப்பாடு கட்டு சோறு செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டு தனியாக வளகாப்பப்போ வளையல் போடுற ஃபங்க்ஷன் மட்டும் வைப்பாங்க. ஆனால் இப்போ எங்கள் இந்த கொங்கு சைட்லேயே வந்து நிறைய வழக்கம் இருக்குது. ஆனால் எங்கள் ஊர் வழக்கப்படி பார்த்திங்கன்னா கட்டு சோறு வளையல் ரெண்டுமே ஒட்டுக்காக தான் பண்ணுவோம். கொங்கு மண்டலத்துல ரெண்டு மூணு இடத்துல வந்து ரெண்டு மூணு ப்ராக்டிஸ் இருக்குது. இதே திருப்பூர், நாங்கள் இருக்கிறது கோயம்புத்தூர் சைடு. இதே திருப்பூர் சைடெலாம் போனோன்னா அந்த அஞ்சாம் மாதம் செய்வாங்க, ஏழாம் மாதம் செய்கிறதுல இருக்குது. நம்ம இது வந்து ஏழாம் மாதமே எல்லா இதுவும், ஏன்னா ஒரே ஃபங்க்ஷனாக வைக்கிற எல்லா சொந்தத்தையும் கூப்பிட்டுக்கலாம். ஏன்னா கட்டு சோறுங்க அளவாக ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் மட்டும் வச்சுட்டு போவாங்க, வசதியை பொறுத்து இருக்கும். மோஸ்ட்லி பத்து பேர் மட்டும் தான் அளவாக அந்த அஞ்சாம் மாதம் பண்ணுவாங்க. ஆனால் சில சமயம் அதுவே வந்து திருஷ்டி பற்றுமோ அப்படிங்கிறங்காட்டி தான் நாங்கள் செவன்த் மந்த் வச்சிடுறது. பொண்ணுக்கு இப்போது நலங்கு வைக்கிறாங்க இல்லைங்களா, கட்டு சோறு கொடுக்குறாங்க இல்லைங்களா, இவங்க தான் என்னோடய மாமியார், சின்ன மாமியார். இது வந்து அம்மா தாய் வீடு தான் வந்து ஃபஸ்ட்டு யார் வளகாப்பு வைக்கிறாங்களோ அவங்க தான் வந்து ஊட்டி விடணும். நாங்கள் வந்து அஞ்சு வகையான சாதம் சொல்லியிருந்துச்சு. அஞ்சு வகையான சாதம், அது ஒவ்வொரு வாய் ஊட்டி விட்டு பக்கத்தில் இருக்காங்க இல்லைங்களா, இது மாப்பிள்ளையோட அக்கா. She is also so friendly, ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. அந்த பக்கத்தில் ப்ளூ கலர் சாரீ வந்து பொண்ணோட அத்தை. எனக்கு வந்து ஒரு வகையில் அக்காவும் ஆகுறாங்க, சித்தியும் ஆகுறாங்க, எப்படி வேணால் கூப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் தான். ஏன்னா சில நேரம் வந்து ரெண்டும் உறவு முறையும் ஆகும் இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்க அவங்களும் சரி ரொம்பவே வந்து ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தாங்க. ஏன்னா போகிற இடத்துல நம்மளுக்கு அந்த மாதிரி அமையிறதெல்லாம் வந்து காட்ஸ் கிஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தோட ஃபுல் ஃபேஸும் காமிச்சிருக்கு, அப்பப்போ காமிச்சிருக்கு. அப்புறம் இது வந்து பொண்ணு மாப்பிள்ளை வீட்டு சைட்லேருந்து ஒருத்தர் கொடுக்கணுன்னு காட்டி அந்த அக்கா வந்து அது அந்த தங்கச்சி தான் அவங்க எனக்கு கொடுத்துட்டாங்க. அவங்களும் என்னென்னா தக்காளி சாப்பாடு, புளி சாப்பாடு, எலும்பிச்சை பழ சாப்பாடு, அப்புறம் புதினா சாப்பாடு, தேங்காய் சாப்பாடு, அஞ்சு சாப்பாடு. அதுக்கப்புறம் வளையல் எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். கொடுத்துட்டு ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு பொண்ணையும் வந்து அங்கே இங்கே அமுச்சு வச்சுட்டு மா மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டுக்கு அமுச்சிட்டு வர வழியில் தனாசேயன் கோவில் இருந்துச்சு பச்சைப்பாளையத்துக்கிட்ட. எங்கள் மாமனார் வந்துட்டு கையோட கோயிலுக்கும் போயிட்டு போயிடலாம் அப்படின்னா, வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா வருஷம் வருஷம் வந்துடுவோம் அந்த ஃபெஸ்டிவல் அப்போது. இந்த வருஷம் ஃபெஸ்டிவல் அப்போ வர முடியல. அட்லீஸ்ட் நாங்களும் எங்கள் மாமனார் இவங்க எல்லாருமே வந்து வந்துடுவாங்க, அவர் எல்லாருமே வந்துடுவாங்க. ஸோ போயிட்டு போயிடலான்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு கையோட சாமியும் கும்பிட்டு ஃபேமிலியாக, அதுவும் போக அங்கே இந்த வீட்டிலேருந்து வந்தவங்களும் இருந்தாங்க, மாப்பிள்ளை வீட்டு சைடு சொந்தக்காரங்க அவங்களும் வந்திருந்தாங்க. இப்போ நான் சாமிக்கு முதற்கொண்டு பொம்மை போட்டிருக்கேன். ஏன்னா சாமியெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, ஒரு பயம் கலந்த பக்தின்னு கூட சொல்லலாம். அதனாலேயே இது பண்ணியாச்சு. காலையிலும் டிஃபன் அங்கேயே தான், பொண்ணு வீட்டிலே தான், அங்கே வளகாப்பு வீட்டிலே சாப்பிட்டோம். சரி நைட்டுக்கு வந்து வீட்டில் வந்து ரொம்பவே சிம்பிளாக சாப்பாடு, தக்காளி ரசம் நான் தான் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் மேரினேட் பண்ண வாழைக்காயில் ஒரு சிப்ஸ் மாதிரி ஒரு ஐட்டம் அதை செஞ்சு சிறப்பாக முடிச்சாச்சு. என்ஜாயபிள் சண்டே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.